Jayalalitha மறைவுக்கு பின்னர் தேர்தல்களில் தடுமாறி வரும் அதிமுகவின் போக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவிலும் எதிரொலித்தது. Jayalalitha தலைமையில் கடைசியில் அதிமுக எதிர்கொண்ட நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு தொகுதிகள் என்ற வரலாறு காணாத வெற்றியை ருசித்த அதிமுக அடுத்த பத்து ஆண்டுகளில் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாமல் போனது. ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டையே பறிகொடுத்தது. அதிமுகவின் உச்ச பதவியை edappadi பழனிசாமி கைப்பற்றி விட்டாலும் கட்சிக்கு வெற்றி தேடி தர முடியவில்லை. கட்சிக்குள் edappadi பழனிசாமிக்கும் சீனியர்களுக்கும் இடையே இடைவெளி அதிகரிக்க தொடங்கியது. தற்போது edappadi பக்கம் இருக்கும் சீனியர்கள் பலர் ஒதுங்க தொடங்கியுள்ளனர். சிலர் edappadi பழனிசாமியால் ஓரங்கட்டப்பட்டனர். மேலும் பலர் இருக்குமிடம் தெரியாமல் இருந்து விடுவோம் என்று இருக்கின்றனர். இவர்கள் விரைவில் மாற்றுக் கட்சியில் இணையவும் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் sasikalaவுக்கு வக்காலத்து வாங்கி வேலுமணி, thangamani உட்பட ஆறு சீனியர்கள் edappadiயிடம் பேசினார்கள். ஆனால் அதை துளியும் ரசிக்கவில்லை edappadi. கூடவே இருந்து கொண்டு நமக்கு எதிராக செயல்படுகிறாரே வேலுமணி என்கின்ற கசப்பில் சமீப காலமாகவே வேலுமணியிடம் சிடுசிடுக்க ஆரம்பித்தார் edappadi. மேலும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டத்தில் Edappadi Palaniswami, S P Velumani, K P Munusamy ஆகியோர் பங்கேற்றார்கள். அப்போது முனுசாமிக்கும் அந்த தொகுதி பொறுப்பாளருக்கும் இடையே காரசார விவாதம் நடந்து அதை கட்டுப்படுத்த எஸ் பி வேலுமணி கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என கூறியிருக்கிறார். இதை எதிர்பார்க்காத edappadi டென்ஷன் ஆகி அவர் பேசட்டுங்க, சரியாத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு என முகத்தில் அடித்தார் போல சொல்லவும் வேலுமணியின் முகம் கருத்து விட்டதா. அதோடு கூட்டம் முடியும் வரை வேலுமணி வாயே திறக்கவில்லை என்கிறார்கள் அதில் பங்கேற்றவர்கள். இப்படியே உரசல் அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்திற்கு மேல் வேலுமணியும் கடுப்பாகி விட்டாரா. அது மட்டுமல்ல, இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற edappadiயின் திட்டத்திற்கும் வேலுமணி உள்ளிட்ட சிலர் முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள். ஆனாலும் சீனியர்களின் அதிகாரத்தை குறைக்கவும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவும் மாவட்ட பிரிப்புதான் ஒரே வழி என்ற தன் முடிவில் உறுதியாக இருக்கிறாராம் edappadi. அதிமுகவின் தலைமை கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணியின் மகன் விகாஷ் வேலுமணிக்கும் டெக்ஸ்மோ குழுமத்தினரின் இல்ல மணப்பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான திருமண உறுதி செய்தல், அதாவது நிச்சயதார்த்த நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி கோவையில் நடைபெற்றது. வேலுமணியின் மகன் திருமண நிச்சயதார்த்தம் என்பதால் கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர்களான thangamani, cvshanmugam, Sengottaiyan உள்ளிட்ட அதிமுகவின் முக்கிய பிரமுகர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்தும் வந்திருந்தனர். கோவை மாவட்டத்தின் அனைத்து அதிமுக எம்எல்ஏக்களும் பிற மாவட்டங்களைச் சேர்ந்த அதிமுக எம்எல்ஏக்களும் இதில் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே edappadi பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் அதிமுகவில் பிளவு என தகவல்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் வேலுமணி வீட்டு விசேஷத்திற்கு வராதது அதிமுகவில் விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுவும் விழா நடந்த அன்று சேலத்தில்தான் இருந்திருக்கிறார் edappadi. சேலத்தில் இருந்து கோவை செல்லாதது ஏன் என்ற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.